கரண்டி மாவுல தான் இட்லி ஊத்துறோம் ஒரு கரண்டி மாவுல தான் தோசை ஊத்துறோம் இட்லி இருக்குல இட்லி அது ஆண்கள் மாதிரி குறுகிய வட்டத்துல இருக்கும் தனக்கு தனக்குன்னு சுயநலத்தோட வாழ்வீங்க ஆனா தோசை இருக்கல தோசை அது பெண்கள் மாதிரி பரந்த மனப்பான்மை உள்ளவர்கள் பெண்கள் நடுவர்கள் ஆம்பள மனசு இட்லி மாதிரி அதாண்டா குத்தி குத்தி பாக்குறாளுக வெந்திருச்சானு பொம்புள மனசு தோசை மாதிரி ஆமா நடுவர்களே இட்லி எடுத்து பாரு ரெண்டு பக்கமும் வெள்ளையா இருக்கும் வெள்ளந்தியான மனசு தோசை எடுத்து பாருங்க ஒரு பக்கம் வெள்ளையா இருக்கும் ஒரு பக்கம் கருப்பா இருக்கும் அதுக்கு கேரக்டர் புரிஞ்சிக்கவே முடியாது தோசை கடைசி வரைக்கும் ஒழுங்கா வராது தான் போவோம் கடைசியில செதுக்கி தயா எடுக்கணும் அப்படிலாம் சொல்லாதீங்க இறைவன் பெண்களுக்கு ஞானத்தை வைத்தான் தெரியுமா ஆண்களுக்கு என்ன சாணத்தையா வைத்தான் எங்க மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் மா அப்ப நாங்க ஆம்பளையா பொறுக்க ஐயோக்கே தனமா பண்ணிட்டு இருந்தோம்